ஹாய் மகா, thank you for like. வரேன் இரு. எங்கே டாடி ஸ்டாண்டு சொல்லு கரெக்டாக, நான் போய் எடுத்துன்னு வரேன்.
தெரியாதும்மா.
இங்கே வைக்கிற ஸ்டாண்டு எங்கே போகுதுன்னு உனக்கு தெரியல. நான் என்ன பண்ணுவேன்? நேற்று நைட்டு தானே இருந்தது இங்கே.
வீட்டுக்குள்ள இருக்கு.
வீட்டுக்குள்ளே இருக்கா?
எத்தனை உட்காரு கொஞ்ச நேரம்.
அழுகுறண்ணா? அழலாம் இல்லைடா. அப்படியே ஒரு நிமிஷம் வச்சுக்கோ, வரேன். மகாட்ட பேசிட்டு எடுத்துட்டு வரேன்.
மகா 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 என்ன பண்ற? மகா லவ் எப்படி தான் போகுது உன் லவ் சொல்லு. சரி. ஆ, சாப்பிட்டியா? என்ன பண்ற? எப்படி இருக்க? ஏம்மா சொல்லுமா, சொல்லு சொல்லு. சாப்பிட்டேன். என்ன பண்றீங்க? பிரச்சனை ஒன்றும் இல்லையா? சால்வ் ஆயிடுச்சா எல்லாம்? அழுது நேந்தியே மகா, வரல வரல வரலன்னுட்டு. அவரா வந்து சேர்ந்துட்டாரா இல்லை நீ போய் கூப்பிட்டுன்னு வந்தியா சொல்லு.
நல்லா கேள்வி.
சொல்லுமா சொல்லு. இந்த
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லையா? அவன் தான் வந்தானா? மன்னிப்பு கேட்டானா? இந்த ஒரு 50 இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் கையில், இது போடாமல்.
சும்மா இரு, அதை எதுக்கு ஞாபகப்படுத்துறாங்க? ஊர் அம்மன் அழுவுல அம்மன் போச்சு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ரெண்டாவது இவங்க வந்து இது பண்ணிட்டாங்க.
அதுதான் தலைவலி. நீ எப்போ சாப்பிட்ற?
எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த
சரி விடு, எப்போ சாப்பிட்ற?
சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ தான் சாயங்காலம் கிளம்பும்போது தான் சாப்பிட்டேன். பசி தாங்க.
ம். அந்த ட்ரம்லேயும் தண்ணி இல்லையாம்மா? ப்ளூவில்.
அதான் கீழே இருக்குல்ல ஒரு குடம், அப்படியே ரெண்டு குடம், நாலு குடம்.
தண்ணி ஆனால் போயின்னு தான் இருக்குல்ல ஸ்லோவா.
தண்ணி பிடிச்சாக்கா முதல்ல அதில் இருக்கிறதெல்லாம் பிடிச்சிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி, நாளைக்கு பிடிச்சிருவோம். துணி வேற இருக்கா துவைக்க?
பார்த்துக்கலாம்.
நேற்று வச்ச மீன் குழம்புடா. இன்னைக்கு எதுவும் சமைக்கல. ரசம் மீன் குழம்பு. நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
మన ఇద్దరు సేరి గ్రీన్ స్క్రీన్ వేస్తాం, అది పరిగెత్తది.
దేంట్లో?
దాంట్లో వేస్తామా?
ఏ దాంట్లో? యూట్యూబ్ చెప్తావంటేనే. ఓ, அப்படின்னா ஓகே.
ఎంబీ.
சரி, அப்பன்னா குத்திட்டு வா. அடியில் மஞ்சள் கலர் பூ பூத்துருக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது தனியாக தெரிஞ்சுது கலர் அழகா. எங்கடா மஞ்சள் மட்டும் பூக்கலையேன்னு நினச்சேன், பூத்துருச்சு.
நேற்று மழை பெஞ்சது, இன்னைக்கு எல்லாம் காஞ்சி
ட்ரை ஆயிடுச்சு. நீ என்ன சாப்பிட்ட மகா? யார் தாம்மா விசில் அடிச்சுன்னு இருக்கிறது? இவ எங்கம்மா அந்த குட்டி பயிறு? மகா என்ன சாப்பிட்ட?
నేను ఇది వేసుకుని వాళ్ళ ఇంటి సైడ్లో ఒట్టి కూర్చుందా చూస్తుంది.
అదేం దానికి ఏం చేసేది? இவ்வளோ கிச்சு கிச்சுன்றா.
అనిల్ ఏదో.
அந்த முருங்கை மரம் இங்கே வரும்போது டெய்லி பார்த்தோன்னா துளிர். அவ்வளோ.
யூடியூப்ல போட்டோன்னா திடீர்னு எல்லா செடியும் காஞ்சி போகிற மாதிரி வந்து சொன்னா பெரிய பணக்காரன் ஆவீங்க நீங்கள் வந்து. இன்னைக்கு பார்த்தேன். அட பாவி, அந்த கொடுமையை என் வாயில எப்படா சொல்ல, என் வயிறே எரிஞ்சுதுடா.
தோசை சாப்பிட்டியா?
இதை வேற அவன் சொன்னது எனக்கு செம்ம சிரிப்பு. அதை விட சிரிப்பு நீ அமிச்ச பாரு போட்டோ. நான் பாத்ரூம் பெருக்கின்னு இருந்தேன் அந்த சைடு.
ஐயோ!
இவங்கெல்லாம் போய் வச்சிருக்காங்க.
ம்.
ம். அக்கனே நினைச்சு நான் உட்காந்துருந்தேன்.
அப்படி எடுத்து வச்சிருக்க நீ. எவ்வளோ அநியாயம். ம்.
நல்லா தான். ஆனால் மனசு ஏதோ ஒரு கஷ்டப்படும் போது ஏதோ ஒரு வகையில் ஒரு டைம்ல ஒரு டைம் அப்படியே ஒரு சந்தோஷம் வரும்.
என்னாச்சு? ஒரே ஒரு வியூவில் இருக்கு அப்படி.
கட் பண்ணிட்டு போட்டு.
அப்படியே நிற்கிது மகா மட்டும். நேற்றுலாம் போட்.
நாலு பேர் வந்தாங்க.